இப்போ அதை விடவே மாட்டார் பாருங்க சந்தானம். எங்கே போனாலும் அப்படியே பிடிச்சி ஒட்டினே வந்துடுறாரு.
எங்கே ஓட்டுன்னு வந்துடுறாரு?
இல்லை நான் ஒன்னா சார் ஐயோ தெரியல நடக்கும்.
தடங்கல்ல உடச்சிட்டு விட பல்லு உடச்சிட்டு தான் இப்போ நான் போகணுன்னு பார்க்குறேன். நான் நீ பேசுறது பார்த்தேன்னா ஏ புரியலையே.
யார் யார் யார்?
ஏம்பா நான் பாட்டுக்கு வந்து நான் எம்ஜிஎம்முக்காக வந்துக்கிறேன், இங்கே வந்து கேம் எல்லாம் விளையாண்டு அன்போடு இல்லை ரொம்ப வம்போடு பண்ணுறீங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இதை பார்த்து யாரும் பெருசாக இம்ப்ரெஸ் ஆக போகிறதெல்லாம் கிடையாது.
நான் ஒன்றும் இல்லைண்ணா. அண்ணா சூப்பராக இருக்கும் உள்ள.
நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிங்கன்னா அது சூப்பராக இருக்கிறன்னு வேறு அதுக்கு ஒரு பேரை வச்சு. எனக்கு இந்த ரம்மி விளையாடுறவங்கள பார்த்தாலே பிடிக்காது. ஒரு காலங்களில் அப்படி இருப்போம். நம்ம வந்து நம்ம தான் பருப்பு, நம்ம கூட நாலு செருப்பு.
இது ஏதாவது ஒன்று எடுங்கண்ணா.
ஐயையோ
எடுங்கண்ணா, 4 கார்டு எடுக்கலண்ணா, ஜாலியாக போகலாண்ணா.
கிளி மாதிரி மூஞ்சியில் என்ன செஞ்சு கிஞ்சி வச்சுருக்கீங்க, மூக்கில் என்ன ரெட்டை தடவிக்குவேன்னா.
டேரக்டர்னு சொன்னீங்களேண்ணா, அப்போ நீங்கள் நிறைய சந்தானம்னு கதை சொல்லியிருப்பீங்க, நிறையா கதைகள் மாதிரி.
கதையில் அவரோட தானே அவர் ஹீரோவான படங்கள்லேருந்து ஃபஸ்ட்டு படங்கள்லேருந்து நம்ம இருந்திருக்கிறோம்ல. அது நம்மளை கதைகள் உருவாக்குறது பண்ணுறது டைலாக் எழுதுறது நம்ம டீம் தானே.
ம் ம். ரெண்டாவது கல்யாணம் எப்போ நடக்கும்?
ரெண்டாவது ஓகே ஓகே 7 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நடக்கும்.
கல்யாணம்
நடமாடும் போலீஸ் வேனு ஜெயிலு, அது இதுதான் நம்ம கேரம் வந்து.
இப்படி இப்படி வந்து ப்ரோ அடிக்கிற வெயிலில் டீ சாப்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
வா போடுவோம்.
ம் ப்ரோ அண்ணா அண்ணன் எங்கே இருக்காரு? நான் ஞாபகம் இருக்காண்ணா?
டீ சாப்பிட்டியா?
இல்லை டீ வேணாம். தெரியுதா? சின்ன வயசுல உங்க கூட ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அப்பா கூடலாம் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், அதாவது அப்பா பேங்க்ல வேலை செஞ்சார்.
இல்லைப்பா, கூட கேமராவோட தான் சுற்றுவியா?
ஆ ஏன் இல்லை இல்லைண்ணா, சும்மா வந்திருக்காங்கண்ணா. நான் வீடியோ எடுக்க வந்தேன்.
ஆ ஓ, இந்த பேக்கரியில் உங்கள் ஸ்வீட்லாம் எப்படி போடுறாங்க அப்படின்னு வீடியோ எடுத்துட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு போவீங்களா?
நீங்கள் உங்களை பார்த்த உடனே சரி அப்படியே. ஆ ஆமாம் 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 ஆமாண்ணா. ஒரு காசு தராமல்.
லாஸ்ட்டாக அதானே?
ஆமாம் ஆமாண்ணா.
சரி, அந்த இதுவா அதுக்கு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி ம் சரி,
அதான் அப்போ பார்த்தேன். அப்பா சொல்லியிருக்காரு நிறையா இதில்.
ஓகே thank you. அப்படியா?
ஆமாம், நான் நிறைய FDFS படம்லாம் பார்த்துருக்கோம்.
ஓ சரி,
ஆரம்ப இடத்துல இப்படி தான் உங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தாராம். ஆனால் இப்போ நீ கண்டுக்க மாட்டேங்குன்னு சொல்லாருண்ணா அவரு.
ஆ
உங்க அப்பாவோட ஃப்ரெண்டா இரு.
ஆமாம்,
அப்படியா?
ஃபோட்டோ கூட இருக்குண்ணா.
இல்லை அப்படியே இருக்கு இருக்கு.
ஆ சரி. ஆ
சரி சரி, அப்பா கேட்டா சொல்லுங்கள்.
ஆ சரி ஓகே.
இல்லை எல்லாமே ஒரு காலகட்டங்களில் வந்து எவ்வளோ பேருக்கு பழகியிருப்பாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இது மாதிரி யாருன்னா சொன்னால் தான் உண்டு.
நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காருண்ணா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக.
அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப என்னுடைய நன்றியை சொல்லுங்கள்.
குணா குணா பையனா?
அப்படியா? அப்பா பேர் குணாவா?
ஆமாண்ணா ஆமாம். அதனால தான் உங்கள் பேர் தான் நான் மாறன் வச்சிருக்கேன். என் பேரையும் சுகுமாரன்.
ஓ அப்படிங்களா?
ஆமாண்ணா, இப்படி வச்சாரு பார்த்தீங்களா?
சூப்பர் சூப்பர் சுகுமாரன்.
பார்த்தீங்களா, மாறன் நட்பு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி வச்சிருக்காரு.
சரி, வந்ததுதான் வந்துட்டாரு, வீட்டுக்கு கூட்டு போலாமா?
ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாண்ணா.
இல்லைப்பா இல்லைப்பா, நான் ஷூட்டிங் போயிட்டுருக்கேன்.
அண்ணா நான் அப்பா நான் உங்களை ஆரம்ப கட்டத்தில் உங்களை ஹெல்ப் பண்ணாரு, நிறைய காசுலாம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு.
அண்ணா அங்கிள் வீட்டில் தான் இருக்காரு.
இல்லைப்பா, நான் வரும்போது உடனே திரும்ப வரேன்பா, இன்னொரு நாளைக்கு வரேன்பா நான்.
இல்லை நான் 2 மினிட்ஸ், நான் 2 மினிட்ஸ்ண்ணா.
இல்லைப்பா ஷூட்டிங் போயிட்டுருக்கேன்ப்பா.
நான் இது அப்பயே சொன்னார், இப்படி தான் வளர்ந்தோன்னே எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்னு அப்பயே சொன்னார்.
ஏ அப்படியே பார்த்தீங்களா? அந்த மாதிரியெல்லாம் இது மாதிரி தப்பாக என்ன சூரியல திடீர்னு வந்துட்டு அப்பா ஹெல்ப் பண்ணிடுறாரு வாங்க நான் கூப்பிட்டா எப்படி அது?
சரி வாங்க. வாண்ணா கோச்சிக்காதீங்கண்ணா, வாண்ணா. என்ன நட்புண்ணா?
இல்லைப்பா ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன். ஆனால் நான் நிச்சயமாக ரிட்டர்ன் வரும்போது நான் வரேன். உங்க நம்பர் கொடுத்துருக்கப்போ உங்ககிட்ட
உங்களுக்கும் என் அப்பா வயசு தானா? வாங்க. ஏண்ணா எது
வரம்பா. ஏன்பா ஏன் எமோஷனலாக வரீங்க நீங்கள்?
ஒரு 2 நிமிஷம் தானே, வந்துட்டு போயிடலாம்.
எங்கள் வீடு பக்கத்துலையா? ஆமாம்.
பக்கத்தில் நான் ரெண்டு ஸ்டெப் எடுங்க. வாண்ணா.
சரி வாங்க.
சரி போலாமா? எவ்வளோ சொல்லியிருக்காரு தெரியுமாண்ணா? சாப்பிடும் போது தான் உங்களுக்கு அம்சம் வீடியோ இது பண்ணுவார்.
அப்படியா? இருக்கும், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கப்பா. ஆரம்ப காலங்களில் வளர்ற எல்லா பெரிய ஆளுங்களும் கஷ்டமான சூழ்நிலேருந்து தானே வந்திருப்பாங்க.
ஆ
அப்போ நிறைய பேர் இங்கே வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள நினச்சி பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஹெல்ப் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நினச்சி பார்க்கணும். அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ம் ஆமாம் கண்டிப்பாக ஆரம்ப கட்டத்து.
அது ரொம்ப முக்கியம். அது ஆமாம்.
ஆனால் இப்போ நீங்கள் தான் எங்களை ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
எப்பா என்ன திடீர்னு
ஆ
மயக்க மாட்டேங்கிறீங்கண்ணே.
வந்துட்டு என்ன ஏதுங்கிறது?
ஆ இல்லைண்ணா அப்படியே போகிற வழியில போய் எடுப்போம்.
மைக்கெலாம் எதுக்குப்பா? ஏம்பா அப்படியா? இதோ பக்கத்தில் வீடு என்ன 10 கிலோமீட்டர் கூட்டின்னு வரேன்.
ஆமாம். ஆ கொஞ்சம் தூரம் தானே, வாண்ணா.
அம்மா இதையே சொல்லிட்டியாப்பா கொஞ்சம் தூரம்னு.
6.5 hours later.
வாங்கண்ணா வந்து உட்காருங்க.
என்னப்பா அது?
ஆமாண்ணா,
ஏம்பா ஸ்டுடியோ மாதிரி இருக்குது.
அப்பா ஸ்டுடியோண்ணே.
உங்கள் அப்பா ஸ்டுடியோவா?
ஆமாம். இதில் உங்களை வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணணும், இல்லை ஒரு வீடியோ எடுக்கணும்னு அவருக்கு ஆசை.
ஆ
அவர் இப்போ வெளில போயிருக்காரு.
சரி. என்ன ஒன்றுமே புரியலையே. ஆந்தி வேலை மைக்கை மாட்டுற, ஸ்டுடியோவில் எடுத்துன்னு வந்து உட்கார வைக்கிற, அப்பாவுடைய ஆசைங்கிற.
இல்லைண்ணா? ஆமாண்ணா, அவர் இப்போ நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், வந்துட்டு இருக்கேன், அது வரைக்கும் நீ பேசிட்டு இரு அப்படின்னாரு.
ம்
அந்த கேப்பில் அப்படியே செட் பண்ணிட்டோம்.
ஆ எப்படி ஷூட்டிங் போகிறோம் வழியில் இறங்கி டீ குடிச்சுன்னு உன்னை கூட்டின்னு வந்து பேசினுனாரா? நான் இங்கே இறங்கி டீ குடிப்பேன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாண்ணா, சின்ன வயசுலேருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காருல்ல உங்களுக்கு அப்பா.
சின்ன வயசுலேருந்து ஹெல்ப் பண்ணிக்கிறது இருக்கணும்பா.
ஆ
நான் இந்த கடையில் தான் வந்து டீ குடிப்பேன், என்னை கூட்டின்னு வந்து ஸ்டுடியோவில் இன்டர்வியூ எடுக்கலாம்னு சொல்லி உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரா?
இல்லை யதார்த்தமாக பார்த்தேன். இல்லைண்ணா பாருண்ணா இப்பெல்லாம் கோச்சுண்ணா.
நீ அங்கே பேக்கரியில் தானேப்பா இன்டர்வியூ போனேன்.
ஆமாம்,
அங்கே போய் அருமையான இடம், இந்த பேக்கரி மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பிஸ்கட் கேக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அருமையா.
உங்களுடைய பர்த்டே நிகழ்ச்சிகள் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் அந்த கேக் வாங்கி பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கடை அப்படின்னு சொல்லிட்டு பழைய பிஸ்கட்டை கொடுத்துருப்பாங்க.
ஆமாம். ஆ
அதை வாங்கி சாப்பிட்டு வந்திருப்பேன். அந்த இன்டர்வியூ எடுக்க வேண்டியதானே, எதுக்கு என்ன கூட்டின்னு வந்து உட்கார வச்சு பேசினுக்கிற?
நான் அதை விட இது கொஞ்சம் ஆசைண்ணா. அதனால நீங்கள்.
உங்கள் அப்பாவோட ஆசை அதை விட்டு இடையிலையா?
ஆமாம் ஆமாண்ணா, அது ஆமாம் அப்பாவோட ஆசையா.
சரி சரி சரி.
சரி நான் போயிடலாமா?
அம்மாவாசைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் அப்பாவாசைங்கிறது இப்போ தான் கேள்விப்படுறேன் நான்.
கொஞ்சம் புதுசாண்ணா, அப்பா சென்டிமெண்ட் வச்சு.
சரி சரி, சொல்லு சொல்லு.
ஓகே வந்துடுவாண்ணா, ஆன் the வே நான் அவரும்.
வருவாரா இல்லையா உங்கள் அப்பா? சரி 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 சரி.
ஓகே.
சரியா ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆ ஆ ம் இல்லைண்ணா, ஒரு வாட்டி 310 ரூபா உங்களுக்கு கொடுத்தாராம்.
எதனா ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், நம்ம அதை மறக்கவும் கூடாது. ம் 310 ரூபாய் அது என்ன கணக்கு?
ஆமாண்ணா, ஃபோன் பண்ணி கேட்டிங்களா?
ம்
அதாவது பெட்ரோல் போட காசு வேணும், மதியம் சாப்பாடு காசு கொடுத்துட்றா குணா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் கேட்டீங்களா உரிமையா?
ஆ
அப்போ டக்குன்னு 310 ரூபா எடுத்து கொடுத்தோடனே சரி கொடுக்காதடா, நீ பெருசானதுக்கப்புறம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னாராம். அதை பார்த்தீங்களா, 310 ரூபா நீங்கள் மறந்துட்டீங்க, எங்கள் அப்பாவும் மறந்துட்டீங்க.
சரி தான்.
ஆ
இதெல்லாம் நடந்து எத்தனை வருஷம் இருக்கும், இதெல்லாம் போய் ஞாபகம் வச்சுக்கின்னு இருக்க முடியுமா?
அது ஒரு நடந்து ஒரு 31 வருஷம் இருக்கும்.
அதையும் உங்ககிட்ட 310 ரூபா கணக்கு வச்சு உங்கள் அப்பா உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு பாரு. ஏன்னா நோட்டை வீட்டில் எழுதி வச்சிருக்கிறியா?
அதான் நட்புண்ணா.
மொய்க்கு மொய் வச்ச மாதிரி ஏன்னா வந்து உன் கல்யாணத்துக்கு.
அப்பயே சொன்னார், மாறன் அவரை கூப்பிடணும், ஸோ ஒழுங்கா செய்கிறாங்க.
ம் 310 ரூபா அவர்கிட்ட இருந்து கேட்கணும், அதையும் சொல்லியிருப்பாரு.
இல்லை இல்லை இல்லை, இப்போ கூடுதலாக நிறைய சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
சொல்லுவார். ம் ம் சொல்லுவார் சொல்லுவார்.
சரி, அவர் வர வரைக்கும் சும்மா பேச முடியாதுல்ல, கேமெல்லாம் செட் பண்ணியிருக்கேன்.
ம் ஆ இதெல்லாம் வேறவா?
ஆமாண்ணா, நடுவில் என்டர்டெயின்மெண்ட்டாக போகணும்ல.
என்ன ஒன்றுமே புரியலையே. ஏம்பா நான் பாட்டுக்கு வந்து நான் எம்ஜிஎம்முக்கா வந்துக்கிறேன், இங்கே வந்து கேம் எல்லாம் விளையாண்டுக்கிறதுக்கு.
நான் ஜெயிச்சா பரிசு.
இதெல்லாம் வேறு.
ஆமா, 310 ரூபாய் கழிச்சுக்கலாம்.
நீங்கள் என்ன பரிசு கொடுப்பீங்கன்னு நாங்கள் எவ்வளோ பரிசுங்களை பார்த்துக்கிறோம். ஏம்பா சும்மானா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட்டே கொடுக்க மாட்டீங்க நீங்கள்.
ஐயோ சார் சார், பேமெண்ட் நம்ம அன்போடு பண்ணுறோம்.
அதானே? அதான் அன்போடு இல்லை, ரொம்ப வம்போடு பண்ணுறீங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இதை பார்த்து யாரும் பெருசாக இம்ப்ரெஸ் ஆக போகிறதெல்லாம் கிடையாது.
நான் இது ஒன்றும் இல்லை அண்ணா, சூப்பராக இருக்கும். இல்லை,
நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிங்கன்னு அது சூப்பராக இருக்கிறன்னு வேறு அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கின்னு அப்படி ரொம்ப தப்புப்பா.
நம்மளே நம்மளை தானே பாராட்டணும்.
அது நம்மளை நம்ம பாராட்டக்கூடாது, நம்மளை மற்றவங்க பாராட்டணும்.
ஓகே சரி நானா, இந்த இது 6 கார்டு இருக்குண்ணே.
ம் சரி.
6 கார்டு ஓகேங்களா?
ஆ சரி.
ஃப்ளிப் பண்ணி இப்படி தான் இருக்குது. நீங்கள் அப்படி எடுக்கிறீங்க, இப்படி பார்க்குறீங்க, அதில் ஒன்று இருக்கும்.
ம்
அதை பார்த்து உங்கள் லைஃப்பில் எந்த என்ன மாற்றம் ஏற்பட்டது அந்த கார்டை வச்சு அப்படின்னு சொல்லுங்க.
ம் இந்த கார்டை வச்சுக்கின்னு என்னன்னா இந்த கார்டை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா கிளி ஜோசியமா நான் கிளியா நான்?
ஆமாம், இந்த கார்டை வச்சு இல்லை, இந்த கார்டுக்குள்ளே இருக்க மேட்ரு வச்சு.
அம்பா எனக்கு இந்த ரம்மி விளையாடுறவங்கள பார்த்தாலே பிடிக்காது.
அப்படியா? ரம்மியோட தெரியுதா? நான் அப்பா சொன்னாருண்ணா, மரத்தடியில் உட்காந்து காய்ச்சி விளையாடுவீங்கன்னு.
என்னன்னு அதெல்லாம் சொல்லுவார். சும்மா ஏதோ ஒரு 310 ரூபாய் ஹெல்ப் பண்ணிட்டாருங்கிறனால இஷ்டத்துக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி.
ஒரு காலங்களில் அப்படி இருப்போம். நம்ம வந்து நம்ம தான் பருப்பு, நம்ம கூட 4 செருப்பு, பிஞ்சு போன செருப்பெல்லாம் இருந்து அதெல்லாம் ஒரு காலம்தான்.
ஓகே.
அப்படியே இருந்துட முடியுமா?
ஆமாம், இப்போ பார்த்தோன்னா, இப்போ நாங்கள் டூ வீலரில் போயிட்டு நீங்கள் காரில் போயிட்டு இருக்கீங்க.
ஐயோ, நீ என்ன இந்த கோடை இது வெயிலோட அது பயங்கரமாக நீ வெயில் பழுகுத.
இல்லை அப்படி இல்லைண்ணா, சொல்லுவாங்கல்ல.
ம் வயிற்றுல செருப்பு கட்டிக்க நீ காலில் போடுறத.
இப்போ நீ பார்க்கும்போது
ம் சரி.
ஓகே, இதுலேருந்து போயிடலாமாண்ணா? 6 கார்டு இருக்கு.
சரி வந்து
நீங்கள் தான், நீங்கள் இப்படி ஒன்று எடுக்கிறீங்க, அதை வச்சு நம்ம ஆரம்பிப்போம்.
ம் ஐயோ தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி அப்பா வர சொல்லுப்பா, இல்லை நான் வரும்போது பார்த்துக்கிறேன்ப்பா. நான் எனக்கு வேலைப்பா, ஷூட்டிங் போனோம்ப்பா நான்.
வந்துடுவாருண்ணா அவரு, வேண்டாதுண்ணா. நான் இப்படிலாம் சொல்கிறீங்க தானே, ஒரு நிமிஷம். ஹலோ அம்மா, அங்கிள் வந்திருக்காரு.
டக்குன்னு இது பண்ணி வர சொல்லு. என்ன காலே வராமல் பேசுகிற? இதெல்லாம் நாங்கள் காமெடி பஜார்லேயே பண்ணிட்டோம். வெய் வெய் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இது நீ அப்பா நம்பர் கொண்டு நான் பேசுகிறேன்.
சரி அப்போண்ணா வாங்க, நான் ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் பேசினா கோச்சுப்பாரு.
சரி என்ன சொல்லு, என்ன என்ன பண்ணு?
நீங்கள் ஏதாவது ஒரு கார்டு எடுங்க.
ம் காட்டணுமா உனக்கு கேமராக்க?
சூப்பர். காட்டு காட்டுங்க காட்டு காட்டுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்புறம் எல்லாத்துக்கும் காட்டணும்னு எதுக்கு இதை மறைச்சி வச்சுன்னுக்கணும்?
இல்லைண்ணா, அந்த நம்பர் இருக்குல்ல, அதில் என்ன நம்பர் வந்திருக்கு?
சரி சரி,
7 வச்சுக்கலாம். 7.5 உங்கள் லைஃப்பில் பிடிச்ச 7.5.
நீ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீ கடையில் பிடிச்சது, அது எடுத்துன்னு வந்து இங்கே உட்கார வச்சுருக்குது.
நானா அண்ணா என்னண்ணா இப்போ இது மொமெண்ட் விடுங்க, லைஃப்லேயே இருக்கும்.
ஏன் இது வந்து 7ங்கிறது ஒன்றே ஒன்று ஒன்றா சொல்லலாம். நான் 7வது எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லலாம்.
ம், அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது மாதிரி எங்கள் 10-11 பேர் எங்கள் வீட்டில் இது பண்ணி உடனே டக்குன்னு 11 பேர் ஒன்று கிரிக்கெட் டீமு, அது விளையாடுறது தான்.
7வது பையன், சூப்பர். கிரிக்கெட் டீமு. என்ன எங்க? ஆமாம் ஆமாம், சூப்பர்.
எல்லாமே விளையாட்டு தான். இது வச்சிடலாமா இந்த கார்டை?
கொடுங்கண்ணா, அப்படியே கொஞ்சம் கொடுங்க.
இதில் 7ன்னு ஒன்று கண்டுபிடிச்சி ஒன்று பட்டு அவ்வளோதானே, வேற என்ன?
ஆமாம், இன்னும் இருக்கு, நான் அடுத்தது போவேனா? சரி, அந்த சொல்லுங்க. 7வது பையனா அந்த செல்ல பையன், கடைக்குட்டி, அது மாதிரி ஏதாவது இருக்குமா?
ஆமாம், அதெல்லாம் வந்து கடைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாமே இருக்கும். அது வந்து 7ஆம் சொல்லுவாங்க, 7வதாக பிறந்தேன் நான்.
ம்
அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து சிஸ்டர்ஸுங்க தான், பெண்ணாக பிறந்தாங்க.
ம் 6 பெண்கள்.
ஆமாம், 7வதாக பிறந்தது நான் அப்படின்னு.
சூப்பர். ராஜ மரியாதை இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீயா கூட என்னமோ அப்படியே இந்த டைம் மிஷினில் வந்து எட்டி பார்த்த மாதிரி எங்கள் ஃபேமிலியை ராஜ மாதிரி அது இருக்கும்.
எப்படின்னா அது
நீங்கள் குழந்தையில அவ்வளோ அழகாக இருந்தீங்க.
அண்ணா அண்ணா அப்பா சொல்லியிருக்காருண்ணா இதெல்லாம் நீங்க தெரியும்.
எது இதையும் சொல்லியிருக்கிறாரா?
ஆமா, 7வதா பண்ணிருக்காரு.
சரி சரி ஓகே. லிங்க் இருக்குதோ இல்லையோ, இதுக்கு ஏதாவது லிங்க் இருக்குதா?
எப்படின்னா அது ஜாலியா?
ஏதாவது எடு டக்குன்னு சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்ப தேவையில்லையா?
சரி. இது எடுப்போமா?
நீ உன் டைம் பாஸுக்கு என்ன உட்கார வச்சுக்கின்னு விளையாண்டுக்கிற நீ.
சரி, ஓகே.
அது என்னது?
இதுனா இது ஏன்னா நம்பர் 1ண்ணா.
இதுக்கு ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டுக்கிற பழகுது. சரி.
ஓகேங்களா?
ம்
இந்த நம்பர் 1 ஆகிற அந்த ஒரு பொசிஷன் போக தான் நம்ம எல்லாரும் உழைச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்க அதை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. அது நடுவில் வர தடங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க? அந்த தடங்கள்லாம் உடைச்சிட்டு எப்படி மேலே போகணும்னு நினைக்கிறீங்க?
ம் தடங்கல்ல உடச்சிட்டு விட பல்லு உடச்சிட்டு தான் இப்போ நான் போகணுன்னு பார்க்குறேன் நான். நீ பேசுறது பார்த்தோன்னா இதெல்லாம் தடங்கள் இடங்கள் எல்லார் லைஃப்லேயும் எல்லார் வாழ்க்கையிலும் வரதான் செய்யும்.
யார் யார் யார்?
இது ஒன்லி not only cinema, புரியுதுங்களா?
ம் ம் ம்.
அதாவது எல்லாருடைய லைஃப்லேயும் நிறைய தடங்களையும் இது வந்து பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க.
ஓகே.
அதில் வந்து நம்பர் 1ங்கிறதே வந்து ஃபிக்ஸ் கிடையாது எதுலேயுமே.
ம் ம்.
நம்பர் 1 இதுதான் அப்படிங்கிறது இதுதான் லிமிட்டு. அப்படி ஒருத்தனுடைய வாழ்க்கையில் வந்து அவ்வளோதான், இது வந்து நம்பர் 1 அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
ம்.
அதையும் மீறி அதையும்க்கும் மேலே எவ்வளோ வளர்ச்சிகள்லாம் இருக்குது.
ம் ம்.
விஞ்ஞான உலகத்தில் இன்றைக்கி கண்டுபிடிச்ச இந்த கரண்ட்டு, ஏசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது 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 போனால் ஒரு எண்டு இருக்கலாம். இதை கண்டுபிடிச்சிட்டாங்க, இதுக்கு மேல் கொண்டு நம்மளுது என்ன கண்டுபிடிக்கிறதுனா நவீனமாக ஏதாவது கண்டுபிடிக்கிற விஷயங்கள் தான் இருக்குது.
ம் ம். ம் ம்.
அது வந்து இப்போ இல்லை தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து லைட்டை கண்டுபிடிச்சாரு, ரேடியோ மார்கோனி கண்டுபிடிச்சாருங்கிற மாதிரி அவங்கெல்லாம் ஒன்று கண்டுபிடிச்சது தான் இன்றைக்கி நம்ம என்ஜாய் பண்ணுகிறோம்.
கண்டுபிடிச்சாரு. ம்.
அதனால் வந்து அதுக்கு வேணால் ஒரு எண்டு இருக்கலாமே தவிர நம்மளுடைய வளர்ச்சியில் நடிகர்லாம் நமக்கு வந்துங்கிறது இன்னும் உயரம், இன்னும் இதுங்கிறது நிறைய இருக்குது.
ம் ம்.
இப்போ நம்ம ஒரு நல்ல படங்கள்லாம் இருக்குது இல்லையா? இப்போ ஒரு ஹீரோக்கள் வந்து வயதாகிட்டாலும் நல்ல கதைகளை சூஸ் பண்ணி அதன் மூலிமா அவங்க நேம் எடுத்துகிட்டே இருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால இவ்வளோ தான், இதுதான் எண்டுன்னும் கிடையாது, நம்பர் 1ங்கிறதும் வந்து கிடையாது.
ம் ம். எண்டு இல்லைன்னு. இது ஏதாவது ஒன்று எடுங்கண்ணா.
ஐயையோ,
எடுங்கண்ணா, 4 கார்டு எடுக்கலண்ணா, ஜாலியாக போகலாண்ணா.
கிளி மாதிரி மூஞ்சியில் எதனா செஞ்சு கிஞ்சி வச்சுருக்கீங்க, மூக்கில் எதனா ரெட்டை தடவிக்குவேன்னா என்ன?
அப்படிலாம் இது எடுங்கண்ணா. எடுங்க.
ஆ இதுதான் முன்னாடியே கிங்குன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டீங்களே.
சூப்பர். ஆமா, கிங்கு. ஆமா, அதாவது நீங்க ராஜாவா பாக்குறது யாரு?
சரி. ம் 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 ம்
நீங்க ராஜாவா நினைக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய லைஃப்ல ஒரு ராஜா இருப்பார்ல,
நம்ம ராஜா வேஷம்லாம் போட்டிருக்கிறோம் சின்ன வயசுல இல்லைப்பா, நம்ம இதுலலாம் போட்டிருக்கிறோம்.
சின்ன வயசுல நாடகத்துல.
நாடகம் லொல்லு சபாலாம் ராஜா வேஷம் போட்டு கலாச்சிக்கிறோம். அது மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்.
அவ்வளவுதான் நமக்கும் ராஜாக்கும் உள்ள சம்பந்தம், அவ்வளோதான்.
இப்ப நான் தான் கிங்குன்னு சொல்லிட்டு சந்தானம் அண்ணனும் ஒரு படம் நடிக்கிறாரு.
ம்
அதுலயும் கிங்கு, இப்பயும் கிங்கு பார்த்தா விடவே மாட்டாரு பாருங்க. சந்தானம் எங்க போனாலும் அப்படியே பிடிச்சி ஒட்டினே வந்துடுறாரு.
எங்கே ஓட்டுன்னு வந்துடுறாரு?
இல்ல ஒன்னா சார் ஐயோ தெரியல, எனக்கும் சேர்ந்து வர்றாருல.
பத்தி இதெல்லாம் கட் பண்ணுறோம்ல நீ என்ன நான் தப்பாக பேசுனதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் பேசுனதெல்லாம் தப்பாக நீ போட்டுருவேன்.
ஆமாண்ணா. ஆமா, வேற என்ன தொழில் ரகசியம் நான் சொல்லாதீங்க.
அதானே தொழில் ரகசியம் இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு.
என்ன
அது அதெல்லாம் யாருமே நம்ப மாட்டாங்க இப்போல்லாம். அது வந்து வாட்ஸ்அப் வதந்தி.
ஆமா, ஆமா. அது மாரி.
ம் ம் ம்.
சொல்லுங்கண்ணா.
சரி, என்ன சொல்கிறது, அவ்வளோதான்.
சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து வராதீங்க.
என்ன ஒரு கிங்குன்னு எடுத்து வச்சுக்கின்னு ஒன்று இதை சொல்லணும்னா என்ன சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
நான் தான் கிங். ஆ. ஓகே. டிக்கி லோலால பார்த்தோம். உங்களுடைய காமெடி செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு சந்தானம் கூட. அதுக்கப்புறம் ஆமாண்ணா.
இந்த கேப்பில் யோசிச்சுட்டு போல இருக்குது சொல்கிற கேப்பில்.
ஐயய்யோ!
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, vadakupatti ramasamy.
வரும். ம் ம் ம்.
அதுலயும் சூப்பரா இருக்கும். சேஷு கூட சேர்ந்து செம்மையா பண்ணியிருப்பீங்க.
சரி. ஆ
எப்படி நான் அடுத்தடுத்த படங்கள் கூடயும் வித்தியாசமா, புதுவிதமா ஒரு விஷயம் பண்ணிட்டே இருக்கணும். அதுவும் மக்கள் ரசிக்கும்படி ஒண்ணு பண்றது இருக்குல்ல.
ஆமாம்,
அது பெரிய ஒரு டாஸ்க்கா இருக்கும். இத எப்படி பார்க்குறீங்க? <coughs>
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் பார்க்குறேன் நானும் உன்னை. அதனால் வந்து இது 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 இதுக்கு பார்க்குறதுக்கு இதெல்லாம் இல்லை.
<laughs>
எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாருக்குமே ஒரு ஒரு டீம் இருக்கும்.
அ. ம்.
அந்த டீம்லேயே இருக்கும்போது என்ன ஆகிடும்னா, அவங்க டீமு அவங்க அப்படின்னு ஒன்று செட் ஆகிட்டு இருக்கும்.
ஆமா. ம், ம்.
இப்போ நம்ம வந்து இது இவங்க டீம் அப்படின்னு டீம்லாம் இல்லை, எல்லாருமே கமர்ஷியலியாக நம்ம வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவோம், வாய்ப்பு கொடுக்குறது தான் அது அந்த மாதிரின்னு.
வொர்க் பண்றது. ஆ. ம்.
ஆனால் வந்து இவர் வரமாட்டார், இவர் அவரும் அங்கே தான் இருப்பார் அப்படின்னு ஃபஸ்ட்டு இருந்தது.
ம்.
நான் டைரக்ஷன் பண்ணணுங்கிறதுக்காக இருந்தது.
ஓகே.
அதனால தான் நான் போய் அங்கே ஹெல்ப் பண்ணது. அது ஒரு இதுவாகிடுச்சு எனக்கு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி அவரையே வச்சு டைரக்ஷன் பண்ணிடலான்னு பார்த்தா A1 வந்து ஹிட் ஆகி வெளில படங்கள் வந்துருச்சு எனக்கு.
நடிக்கிறதுக்கு.
ஆமாம், அது சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, தயவு செஞ்சு அந்த டைரக்ஷன் பக்கம் மட்டும் யோசிக்காதானே.
டைரக்டர்.
ஏன்னா எனக்கு ஒரு 10-12 வருஷம் ஒரு கேப் வந்துச்சுல, நான் எதுவுமே பண்ண முடியாமல்.
ம். ம், ம்.
மறுபடியும் நீ அதில் போய் மாட்டிக்காத, உனக்கு நடிக்கிறதுக்கு வந்து நிறைய இது இருக்குது, அது அதை அதை நீ மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு நம்ம மேலே அக்கறையாகிறவங்க சொல்கிறது தான் அது.
ஸ்கோப் இருக்கு. ஆ. ம். Okay, okay.
அதனால் வந்து என்ன பண்ணுறதுனா, நமக்கும் சரி ஓகே, நம்ம என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்மளுடைய கனவு அது, நம்ம டைரக்ஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும் போது அவரோடு நம்ம ட்ராவல் பண்ணதுனால நிறைய பேர் வெளில ஸ்கிரிப்டெல்லாம் கேட்பாங்க. நம்ம மற்றவங்க ஸ்கிரிப்ட் எழுதுறது என்னுடைய ஒர்க்கு கிடையாது.
ம், ம்.
நான் என்னுடைய காமெடிக்கு நான் எழுதிப்பேன்.
ஓகே. ஆ.
அதுதான் அது வரைக்கும் அப்படி தான் நான் ஷோ பண்ணியிருக்கேன் நான். அதனால் வந்து நமக்கு அது வேலை கிடையாது. நமக்கு என்னுடைய ஸ்கிரிப்டாக ஒன்று பண்ணாங்கன்னா எனக்கு டெவலப் பண்ணி நான் நடிக்கிற போர்ஷனை டெவலப் பண்ணி ஒன்று பண்ணிப்பேன்.
ஓகே.
அது அப்படி போகும், அவ்வளோதான்.
அப்ப நீங்க இல்ல நான் டைரக்டர்ன்னு சொன்னீங்களேண்ணா, அப்ப நீங்க நெறைய சந்தானம்னு கதை சொல்லியிருப்பீங்க நெறையா.
அதனால்
கதைகள் நெறைய.
கதையில் அவரோட தானே அவர் ஹீரோவான படங்கள்லேருந்து ஃபஸ்ட்டு படங்கள்லேருந்து நம்ம இருந்திருக்கிறோம்ல. அது நம்மள கதைகள் உருவாக்குறது பண்ணுறது டைலாக் எழுதுறது நம்ம டீம் தானே எல்லாமே.
ம், ம். ம், ம், ம்.
அது டீமாக தான் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. நடிக்கிறதுக்கும் ஒரு பக்கம் வாய்ப்பு வந்துட்டு இருக்கு.
ஆமாம், இது அதான் அவரோட இருந்திருக்கிறோங்கிறனால நம்மளை வெளியில் வந்து அவர் வரமாட்டார், நடிக்க மாட்டாருன்னு ஒரு இது இருந்தது.
ஆ.
இல்லை இன்றைக்கி அப்படி கிடையாது அப்படின்னு.
ம்.
ரெண்டாவது வந்து இப்போ ஏன் அவர் பண்ணுற படங்களோட இப்போவும் வெளியே வந்து படங்கள் பண்ணாலும் அவரோட ஏன் பண்ணுறேன்னா, இப்போ அவருக்குன்னு ஒரு கதை சொல்லும் போதோ நம்ம கூடவே இருந்ததுனால ஸ்கிரிப்ட் பண்ணுறவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து நம்மளையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க.
ம்.
எல்லா கதைங்களையும் சொல்லும் போதும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுறோம்.
ஓகே. ஓகே. டிஃபால்ட்டா உங்க கேரக்டர்ஸ்லாம் உள்ள இருந்துட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
ம் ம்
ஓகேண்ணா. சரி, இப்ப நீங்க சொல்லியிருப்பீங்கல்ல, கதை மைண்டுக்குள்ள வச்சிருப்பீங்க.
ம்.
சந்தானம் தாண்டி இவருக்கு நம்ம இந்த கதைய பண்ணா சூப்பரா இருக்கும்னு நீங்க யார நினைச்சிருக்கீங்கண்ணா? உங்களோட கதைக்கெல்லாம்.
ஆமாப்பா, நான் வந்து இப்போ என்னுடைய கதைக்கு லைவான ஒரு கேரக்டரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் வேறு ஒரு கதை ரெடி பண்ணுறோம், அதுக்கு இவர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே அமையிறது தான்.
ஆமா.
இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோவாக கிடைக்கிறதுங்கிறது கஷ்டமாகுது.
ஓ!
எல்லாருமே பிஸியாக இருக்காங்க.
ஆ.
நீ இப்போ இன்றைக்கி வளர்ந்து வர ஒரு ஆர்டிஸ்ட்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள தான் இன்றைக்கி மைண்ட் செட் பண்ணுவாங்க. சரி இவங்கள போட்டுக்கலாங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு 2 படம் 3 படம் கமிட் ஆச்சுன்னா அவங்க அந்த படத்தை முடிச்சுட்டு வரதுக்கு 2 வருஷம் ஆகிடும்.
பா! ஓகே. ஆ.
இப்போ நம்ம ஒரு டைரக்ஷன் யாருன்னா பண்ணுறாங்க, இந்த கதையை பண்ணுறாங்கன்னா 2 வருஷம் வெயிட் பண்ண முடியாது.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருப்பார், அப்புறம் கதை மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால புதுசாக ஒருத்தரை கொண்டு வருவாங்க.
ம், ம்.
அது வந்து ஒரு நல்ல முயற்சி. ஏன்னா எல்லாருமே புதுசாக வந்து வந்தவங்க தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரபலமானவங்க எல்லாமே. அப்போ புதுசாக வரவங்க ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க மூலியமாக ஒரு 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 நடிகர் உருவாகலாம். அது பிஸியாக இருக்கிறவங்க பிஸியாக இருந்து தான் இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அவங்களுடைய வளர்ச்சி யாரும் நம்ம தடுக்க போகிறது இல்லை.
<clears throat>
அதனால் வந்து புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு வரும்.
ஓகே. நீங்க ஆ.
அது நம்பிக்கை வச்சு ஒன்று பண்ணணும். அது கதை நல்லா இருந்ததுன்னா அதில் யார் இருந்தாலும் சூப்பராகிடும். சரி, ஓகே, ரைட்.
அடுத்து போயிடலாமாண்ணா?
ஐயோ, இது இன்னும் ஒடலையா நீ? அது இன்னும் ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தால் ஊதி விட்டுருப்பேன் நான்.
ஆமாண்ணா, இன்னும் 3 இருக்குண்ணா. நான் ப்ராப்பர்ட்டி ஜோக்ல எது எடுக்கிறீங்க? ஆ. ஓகே. திருப்புங்கண்ணா.
2
2. ஓகே. எப்ப நான் 2வது கல்யாணம் நடக்கும் போது?
இன்னைக்கு நீங்கள் தான் ட்ரெண்டு. ம் ஓ, நீ சொல்லலாம் இந்தியாதா?
அண்ணா அடுத்தது கேட்ட பாருங்க நடுவுல. அது சொல்லண்ணா.
ம்
2வது கல்யாணம் எப்ப நடக்கும் போகுது அப்படின்னு.
ரெண்டாவது ஓகே ஓகே.
கல்யாணம்.
7 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நடக்கும்.
ஏன்னா
ஆமாம், ஃபஸ்ட்டு இருக்கிறவங்க நம்மளுக்கு கொடுத்துருவாங்கல்ல.
ஆமா. Correct, correct.
First கல்யாணம் பண்ணவங்க வந்து இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணோம்னா 7 வருஷம் உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நடக்கும்.
ஆ, ஆ.
நம்ம ட்ரெண்டுங்கிறது சும்மா இந்த ரெண்டுக்காக சொன்னது.
ம், ம்.
எல்லா சீசன்லேயும் எல்லாரும் ஒரு ட்ரெண்டிங்கில் இருப்பாங்க.
ஆமா. ஆ.
அது வந்து வந்து இது மாதிரி ஆடி மாதம் ஆஃபரில் கிடைக்கிற இது மாதிரி 100 ரூபா பொருள் 50 ரூபாய் கிடைச்சா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அந்த சீசனில் என்ன இது மெட்டீரியல் வந்து இதுவாக இருக்குதோ, ஹிட்டாக இருக்கோ, அது வந்து நமக்கு ஆஃபரில் கிடைச்சா பயங்கர சந்தோஷமாக வாங்கிப்போம்.
ஒரு மாயா மாரி. ம், ம், ம். ஆமா.
அலைஞ்சிக்கின்னு வாங்கிப்போம் நம்ம.
ஆமா.
அது எல்லாருக்குமே உண்டு.
ஆமா.
ஃப்ரீனால வந்து எவ்வளோ வசதிகள் இருந்தாலும் அந்த ஃப்ரீயாக கொடுத்தோம்னா அதில் ஒரு சுகம் கண்டுகிட்டு வந்துடுறீங்களா, அது தெரியுது பாரு எப்படி உனக்கே.
சந்தோஷம். ம்.
அதனால் வந்து எல்லாருமே இதுதான் இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு எல்லாருக்குமே அமையும்.
ஆ.
ஒரு காலகட்டங்களில் வந்து இருக்கும்போதோ பயங்கர பிஸியாக இருப்பாங்க, நல்லா ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நமக்கு லீவ் இருக்காதா அப்படின்னு யோசிப்போம்.
ம்.
சரி, ஒரு நாள் கூட ரெஸ்ட் வர மாட்டேங்குதுன்னு.
ரெஸ்ட். ஆ.
அது இதுக்கு தான் நம்ம ஆசைப்பட்டது. இப்படி பிஸியாக இருக்கணும், இவ்வளோ இதுவாக இருக்கணும்னு தான் நம்ம ஆசைப்பட்டதுக்கு வந்தது.
தொடர்ந்து ஓடணும். ம், ம், ம்.
அதுலேயே ஒரு ஓய்வு இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும்போதோ சரி ஒரு நாள் கூட ரெஸ்ட் வர மாட்டேங்குது, அதுலேயும் ஒரு சலிப்பு வரும்.
ஓகே. ஆ.
அது ஒரு பிஸிலையும் ஒன்று இதுதான். அது ஒரு நாள் ஃபுல்லாக சும்மா உட்காந்து இருப்போம் நாங்கள்.
ஆமா.
நான் காலையில் கூப்பிட்டு நைட் ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க நம்மளை.
ஓ! மிட்நைட் வரைக்கும் எடுத்துமாண்ணா?
அது வரைக்கும் நம்மள நிறைய எல்லாருக்கும் நடக்கும். அது காலையிலே வர வச்சுருவாங்க, நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டு கூப்பிடுவாங்க.
ஆ, ஆ.
அது ரொம்ப காண்டாக இருக்கும்.
அப்பலாம் எப்படிண்ணா இருக்கும்? காண்டா இருக்குமா? ம், ம்.
ஃபோனையே எவ்வளோ நேரம் பார்த்து நிற்க முடியும், யார்கிட்ட எவ்வளோ நேரம் பேசி நிற்க முடியும்.
ஆமா. ஆ. ம், ம்.
அது என்ன ஒன்றா சில நேரங்களில் சிக்னல் இல்லாத இடம் இருந்ததுன்னு வச்சுக்கேன், ரொம்ப இது இதுதான் நடமாடும் போலீஸ் வேனு ஜெயிலு, அது இதுதான்.
கஷ்டம். <laughs> இப்படி இப்படி.
அது நம்ம கேரவன்லாம் வந்து அப்படியே வெறுப்பாக இருக்கும்.
அ.
நம்ம ஏதாவது ஸ்கிரிப்ட் கிரிப்ட் யோசிக்கலான்னா நம்ம அதுக்குன்னா டைம் இல்லை. டக்குன்னு எப்போ கூப்பிடுவாங்க, என்ன எது ரெடி ஆகி மேக்கப்லாம் போட்டு உக்காரணும், இதை கூப்பிட்டுருவாங்கன்னு வரேன்னு சொல்லிட்டு போயிருப்பான்.
ஆமா.
சார் அடுத்து நீங்கள் தான் ரெடி ஆகிடுங்கன்னுவான்.
ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் வருவாரு.
அது வருவான், 6 மணி நேரம் கழிச்சு வருவான்.
<chuckles>
வாடா அடுத்தது ரெடியாக சொன்ன நீ தானே வான்னு. அவனுக்கு ஒரு பயம்தான். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு சீன் இது பண்ணியிருப்பாங்க, இதில் நம்மளாம் இருந்திருப்போம், அதில் ஒரு கேரக்டர் வராமல் இருந்துடும்.
ம், ம். ம். ஓகே.
அப்போ அவர் வந்து மத்தியானத்துக்கு மேலே தான் வராரு, 6 மணிக்கு மேலே தான் வராருன்னு. அப்போ நம்ம காலையில் கூப்பிட்ட உடனே நம்மக்கிட்ட வந்து சார் 6 மணிக்கு தான் வரோன்னு சொன்னால் நம்ம காண்டாயிடுவோம்ல.
ம், ம். ஆமா.
அதனால் அடுத்து நீங்கள் தான் சொல்லிட்டு போயிட்டா சரி நான் இது பண்ணுவாங்க, ரெடி ஆகிட்டு இருப்பாங்க அப்படின்னு.
ம். ரெடி ஆயிட்டு இருப்போம்.
இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும், எல்லாருக்குமே நடக்கிறதான் பயங்கரமாக இருக்குது.
இது சினிமானாலே அவ்வளோ விஷயம் இருக்கணும்னா குடுத்துனா ஆ, ஆ. ஈஸியா நெனச்சிடுறாங்க ஒரு ஷாட் எடுக்கிறது. ஆனா பல அந்த மல்டி ஸ்டாரர் உள்ள இருந்தாங்கன்னா, அவ்வளோ பேருக்கு சேர்ந்து.
நீங்கள் ஷூட்டிங் பார்க்க வராங்க இல்லையா, அவங்க வந்து பார்க்கும்போதுவே ஐயோ இதில் இவ்வளோ கஷ்டம் இருக்குதா, அப்பா என்ன கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க அப்படின்வாங்க.
ஆமா, ஆமா. ஆ. ம், ம்.
நம்ம ஈஸியாக படம் நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறோம்.
ம்.
ஒரு படம் எடுக்கணும்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு.
ஆமா.
எல்லா தொழிலையும் கஷ்டம்தான்.
ம்.
இப்போ சினிமா மட்டுங்கிறது இல்லை, எல்லாருக்கும் எல்லா தொழிலும் கஷ்டம் தான். இந்த வெயிலில் வெளில போக முடியாத நிலைமையில இருக்குது. ஆனால் இந்த வெயிலில் வேலை செஞ்சுன்னுக்குறாங்களே, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமா. ஆமாண்ணா. ரொம்ப கஷ்டம்.
உங்ககிட்ட நான் பேசினுக்கிறேன்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.